அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நிம்மதி பற்றி. நிம்மதி என்பது எதிர்பார்ப்பினை தூரத்தள்ளி வைத்துவிட்டு வாழ்வதேயாகும். யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட நாம் எவர் இதயத்தையும் காயப்படுத்தாமல் இருக்கிறோமா என்பதே முக்கியம். முன் யோசனை இல்லை என்றால் பின் யோசித்து வருந்த வாழ்வில் நிறைய விஷயங்கள் நம்மை தேடி வரும். முந்தைய நாளின் தாளை காலண்டரில் கிழித்து குப்பையில் போடும்போதே நேற்றின் கவலைகளையும் சேர்த்து போட்டுவிட்டால் இன்றைய நாள் மட்டுமல்ல, அனைத்து நாளும் இணைய நாளாக உங்களுக்கு துவங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.